பாப்பா பழகணும். இல்லைன்னா பவரில் கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி. அது இது வேணாடி, இது நல்லா இல்லடி. இது நல்லா இருக்கும்.
அதான் சொல்றேன், நம்ம
பெருசு. இல்லைங்க, அம்மா இருக்காங்களே.
அச்சு எங்கேயும் போறேன்னு சொல்லலையா?
அச்சு
எங்கேயும் போறேன்னு சொல்லலையா?
அப்படின்னா
சேல்ஸுக்கு
சொல்லலடி, சொன்னாலும் நான் விட மாட்டேன்.
போன தடவை எங்கேயோ போனா தானே?
போன தடவையா? இல்லை. இங்க பாரு.
ஏ வாடி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. Hi viewers, welcome to Achu Dreamss. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? க்ரௌடை பார்த்தீங்களா? ரொம்ப பயங்கரமாக இருக்குல்ல. இது வந்து எக்ஸாக்டாக தீபாவளிக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தாங்க. ரொம்ப க்ரௌடாக இருக்குது. பர்பஸாக நாங்கள் வந்து ஷாப்பிங்க்கு நாங்கள் இங்கே வரவே இல்லை. எந்த வித ஷாப்பிங்கும் பண்ணவே இல்லை. ஏன்னா க்ரௌடை பார்க்கும்போதே பயமாக இருந்துச்சு. அந்த சைடு ஒரு வேலையாக இருந்தது. நானும் என் சிஸ்டரும் போயிருந்தோம். அப்படியே உள்ளே போகலான்னு ட்ரை பண்ணோம். எங்களால் உள்ளேயே போக முடியலை. அதனால் ரிட்டன் வந்துட்டோம். திருச்சி தீபாவளி அப்போ இப்படி தாங்க இருக்கும். இது எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய பேர் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள்.